C Manthai Kumaran Tamilpadi எதிர்த்தரணி நிர்மல் FC W Pudupatti.
அடுத்த மேட்ச் உங்களுக்கு தானே, ரெடியா இருந்துக்கோங்க.
Sri Manthai Kumaran Tamilpadi Nirmal FC W Pudupatti.
சரிக்கு சமமான ஆட்டம்.
இல்ல, அதுக்கு அடுத்த மேட்ச் உங்களுக்கு.
கமிட்டி லைன் நம்பர் வாங்க, லைன் நம்பர் வாங்க கமிட்டி. செல்லத்துரை
அண்ணே லைன் நம்பர் வாங்க கமிட்டி. ஏய் கை தூக்கியா கருப்பு லைன் நம்பர் அந்த நிக்காத சார்.
அண்ணே ஆவாசே லைன் நம்பர் வாங்கப்பா.
பின்னாடி போய் சொல்றா போடா.
முச்செல்வம் இங்கிட்டு போப்பா. சிம்பு போய் நில்லுங்கப்பா.
வெயிட் எல்லாம் முடிஞ்சு லைன் நம்பர் போ.
குமாரு லைன் நம்பர் போய் நில்லுப்பா.
பிளேயரை கையில வச்சு ஆடுங்க.
ஏ தண்ணி தெளிங்க.
ராஜகுலராம் ஒரு புள்ளியும் மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் முயற்சி புள்ளியும் பெற்றிருக்கின்றன.
சரி கனி, அப்புறம் கூப்பிட்டுட்டா? சரி பாய். சரி கீ ஜங்ஷனை கூப்பிடு. ஆ சரி.
கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட். Marutham sports club ஒரு புள்ளிகள். 2 புள்ளி.
சிறப்பான ஆட்டம், 2 வெற்றி புள்ளிகள்.
JNFC ராஜகுலராமன் 2 புள்ளி.
கடைசி 4 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம்.
இப்போ ஒரு இது 1
ஒரு ஆள் பேசி விளையாடுங்க.
ஆக்ஷனில் இருந்தால் 4 3 நம்பர் இருக்குது. அதில் டெத்து இது போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. டெத் சர்டிஃபிகேட் வாங்கலையா? இன்னும் வாங்கலையா?
5ஆம் நம்பர்
ஒரு வெற்றி புள்ளி இலந்தைக்குளம் அணியா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதே அதே. சரி, அதை கேட்டாங்க. சரி, நான்
அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்கே கொடுத்துருப்பாங்க டாக்டரு.
டெத் சர்டிஃபிகேட் அதை கேட்டதுக்கு
ஆ, இவங்களுக்கு இந்த பாடி போகும்போது ஒரு அமௌண்ட் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா இந்த நம்ம ஜிஹெச்சே போய் கேட்கலாம். கொடுத்தா இந்த என்ட்ரி போட்டவங்க கேட்பாங்க.
அதை கேட்டாங்க.
மருதம்.
வாங்கலை இன்னும்.
கடைசி 3 நிமிடம்.
ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் கொடுத்தாங்க.
லாஸ்ட் 3 மினிட்.
இது கொடுத்தாங்களா? டெத் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்களா?
அடுத்த ஆட்டமாக
ஹாஸ்பிட்டலில் ஏதாவது கொடுத்தாங்க? இன்னும் வாங்கலையா?
செல்வ விநாயகர் ஏ கூமாப்பட்டி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய ஸ்ரீகாளி வத்திராயிருப்பு. அண்ணே ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே ஆடுகளத்துல வரணும்னே நீங்க.
இன்னும் ஒன்றும் வாங்கலைன்னாங்க.
அதனை அடுத்து ஆட வேண்டிய பிரபா நினைவாக கலையரசன் தம்பிகள் கூனம்பட்டி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய நிர்மல ஸ்ரீ மேலகோலாரம்.
கேளுங்க.
அண்ணே ரெண்டு ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. அதனை அடுத்து ஆட வேண்டிய அருந்திரல் ஏ திருமலாபுரம், டார்கெட் ஏ நத்தக்குடி.
இரண்டு அணிகளும் சம புள்ளியில் இருக்கின்றன. விறுவிறுப்பான ஆட்டம்.
இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள்.
ஒரு புள்ளி Rajagurama.
பிளேயர் பிடிச்ச விட்டுருங்கண்ணே.
Third raid Rajapuram, third raid.
Do or die.
கடைசி 2 நிமிடம். Last 2 minutes.
அண்ணே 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 பிளேயர் விட்டுருங்கண்ணே. அண்ணே
இந்த நிமிஷம் அவனை பூரா தூசியாக்கி விட்டு போகிறான்.
அடுத்த match C Manthai Kumaran Tamilpadi Nirmal FC W Pulpatti. ஆட்டம் முடிய போகும்போது ரெடியா இருக்கணே.
Marutham sports club மீண்டும் ஒரு புள்ளி.
C Manthai Kumaran Tamilpadi Nirmal FC W Pulpatti ஆட்டம் முடிய போனே ரெடி ஆயிக்கோங்க. அதனை அடுத்ததாக
செல்வநாயகர்
செல்வ விநாயகர் ஏ குமாப்பட்டி சி காளி வத்திரம். அதனை அடுத்ததாக பிரபா நினைவாக கலையரசன் தம்பிகள் கூனம்பட்டி.
லாஸ்ட் 1 நிமிடம். இறுதி 1 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டம் முடிய
ஒரு புள்ளி முன்னிலையில் மருதம் அணியினர்.
பிரபா நினைவாக கலையரசன் கூனம்பட்டி, எதிர்த்தவணி நிர்மல் எஃப்சி மேலகோபாலபுரம். அதனை அடுத்ததாக Arundiral A Thirumalapuram, target A Thachakudi. Ready ஆயிக்கோங்க. அடுத்த மேட்ச் சி மந்தகுமார தமிழ் பாடி நிர்மல் எஃப்சி டபிள்யூ புதுப்பட்டி ரெடி ஆயிக்கோங்க. மேட்ச் முடிய போதுனே, ரெடி ஆயிக்கோங்க. நிர்மல் எஃப்சி டபிள்யூ புதுப்பட்டி மந்தை குமர தமிழ் பாடி ரெடி ஆயிக்கோங்க. மேட்ச் முடிய போதுனே. அதனை அடுத்ததாக செல்வநாயர் ஏ கூமாப்பட்டி சீக்காளி வத்ரா.
அருமை, அருமையான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மருதம் அணியினருக்கு. மருதம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.